சோ அடுத்த சிற்பத்துக்கு நாங்க போக போறோம், குதிரைத்தலையும் மனித உருவமும். ரைட், குதிரைத்தலை மனித உருவமும் அந்த பாறை சரிவுல அமைக்கப்பட்ட மற்றும் ஒரு சிற்பமாக நாங்க பார்க்கலாம். ரைட், அப்ப Isurumuniya விகாரையில நீர்த்தடாகத்துக்கு மேல காணப்படுகின்ற சிலைமனைக்கு அருகே ஒரு ஒரு குடைஞ்சு அமைக்கப்பட்ட ஒரு சிலையாக நாங்க இதை சிற்பமாக நாங்க பார்க்கலாம். ஒரு அமர்ந்த மாதிரி இருக்கிற உடல், என்ன இடது காலை மடிச்சு வலது பாதத்தை மடிச்சு இடது பாதத்துக்கு மேல அருகில அஹ் இருத்தாட்டியவாறு வலது கைய இடது கையை வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஊன்றியவாறு வலது கையை வந்து முட்டங்கால் என்ன முன்னுக்கோண காலுக்கு மேலால முட்டு கொடுத்தவாறு அஹ் சற்று தலைய இடது பக்கத்தை நோக்கி திரும்பியவாறு, அதாவது தடாகத்தை நோக்கியவாறு பார்க்கிற மாதிரி ஒரு கம்பீரமாக இருக்கிற ஒரு ஆணுடைய திடகாத்திரமான உருவம். இதுல அங்கங்களை பாருங்க, நீண்டதாக சரளமானதாக எடுத்து காட்டப்பட்டிருக்குது. ஆபரணங்கள் மிக குறைவாக காணப்பட்டார். தலையில உள்ள தலைப்பாகை போன்ற ஒரு அமைப்பு காட்டப்பட்டிருக்கிறது. வலது காதுல குண்டலாபரணம், குண்டலம்னா காது ஆபரணம். கைகள்ல வளையல் காட்டப்பட்டிருக்குது, சிலம்பு அணியப்பட்டிருக்குது. மேல் உடல் வந்து ஆடையின்றியும் கீழ் உடல் சிறிய ஓர் ஆடையோடு அணியப்பட்டிருக்குது. இப்போ வலது கைக்கு மேல குதிரையிட தலை ஒன்று காணப்படுது. அந்த குதிரையிட தலையோட அந்த சிற்பம் வந்து இணைக்கப்படுற மாதிரி ஒரு கயிறு ஒன்று கை அந்த கையில இணைக்கப்பட்டிருக்கு. இது பல்லவ சம்பிரதாயத்துக்கு உரிமை கோருவதாக பேராசிரியர் அஹ் போகல் சொல்லக்கூடியவர் சொல்றார். எது எப்படி இருந்தாலும் ஏழாம் நூற்றாண்டுக்குரியதாக அனுமானிக்கப்படுது. அதே போல இன்னும் சில அறிஞர்கள் இது மகாவலி மகாபலிபுர சிற்பங்கள்ல உள்ள அந்த அஹ் அறிவு படைத்த கலைஞன் தான் இந்த இதையும் செதுக்கியிருக்கலாம். ஏண்டா அதுல மிருகத்துடைய அஹ் தலை மட்டும் மூச்சு விடுவது போல காட்டப்பட்டிருக்கிற விதத்தை சொல்றார். அதே போல பார்க்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, குதிரை வீரன் ஒருவன் தான் இதை வெளிப்படுத்துது. ஆனந்தகுமார சுவாமி சொல்றாரு, இல்லை இது கபில முனிவராக இருக்கலாம் என்று சொல்லி. முனிவருக்குரிய லட்சணங்கள் இந்த சிற்பத்துல காட்டப்படுது. இருந்தாலும் முனிவர் வந்து ஒரு ஆபரணம் அணிஞ்சிருப்பாரான்னு கேட்டா இல்ல. அவர் அந்த குதிரையோடு சம்பந்தப்படுவாரான்னு கேட்டா இல்ல. அப்ப அந்த கருத்து பெருசா ஒத்து போக மாதிரி இல்ல. எல்லாத்தையும் விட சிறந்த ஒரு எடுத்துக்காட்ட சரண பரணவித்தானன் சொல் முன் வச்சாரு. அவர் ஒரு வித்தியாசமான கருத்தை சொன்னாரு. இந்த உருவம் மழைக்கு அதிபதியாக இருக்கிற அக்கினி பர்ஜன்யன் சொல்லக்கூடிய தெய்வத்தை சொல்லுது. பர்ஜனிய தெய்வம் என குதிரை தலையம் நெருப்புக்கு வந்து அதிபதியாக இருக்கிற அக்கினி தெய்வத்தை இந்த சிற்பம் வெளிப்படுத்த சொல்லப்படுது. மேககிரி விகாரை என்று சொல்லி ஒரு பேர் இருக்குது தானே. அப்ப விவசாய பூமி இங்க அமைக்கப்பட்டிருக்கிற நோக்கம் இருக்குது. அதாவது நீர்த்தேக்கம், நீரை சேமிக்கிறது, விளைச்சல், விளைச்சலை கொண்டு மக்களுக்கு தானம் செய்யறது. இப்படியாக அந்த விளைச்சலுக்கு உற்பத்திக்கு தேவையான மிக முக்கியமான விஷயம் சூரியன். என்ன அதனால்தான் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துற தைப்பொங்கலை கொண்டாடுவாங்க. அக்கினி பகவான், நெருப்பு, அக்கினி பர்ஜன்யம். நெருப்பு என்பது அந்த தீ வெப்பம்.
அப்ப அத குறியீடாகத்தான் காட்டியிருக்கிறார். வெப்பம், அதாவது வெயிலுக்கும் அதே நேரத்துல மழையும் ரெண்டும் தேவை அந்த விவசாயத்துக்கு. மகாராஜ லீலாசனம் சொல்லக்கூடிய ஆசனத்துல அமைந்து செதுக்கிறார். இதே நீங்க பாக்கல அந்த அந்த ஃப்ரேமை பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு தாழ்படைப்புன்னு சொல்லுவீங்க. ஏன்னா அது அந்த ஃப்ரேமுக்குள்ளுக்க தான் அது அமைச்சிருக்குது குடைஞ்சி. அதே நேரம் மீடியாவோட சேர்ந்து பாக்கல, மீடியான்னு சொல்லக்குள்ள வந்து அந்த தளத்தோடு சேர்த்து பார்க்கல, அந்த தளத்துல இருந்து செய்யக்குள்ள வந்து இது ஒரு அரை புடைப்பாகத்தான் வெளிப்படுத்தப்படுது. சரி, அப்ப நீங்க இதில் பா ஜூம் பண்ணி நான் காட்டியிருக்கிறேன், இதை நீங்க பார்த்துக் கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப Isurumuniya விகாரை குளத்துல பாறை சரிவில் அமர்ந்திருக்கிற இந்த சிலை ஒரு கம்பீரமான குளத்தை பார்த்து கொண்டிருக்கிற மகாராஜ லீலாசனத்துல காணப்படுகின்ற ஒரு ஆணுடைய உருவம் தான். சரிதானே? அப்ப இது இதுடைய ஆடை ஆபரணங்கள் பற்றி அஹ் கறிஞர்களுடைய கருத்துக்கள் பற்றியும் நீங்க சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறீங்க. சரியா? இதுவும் ஒரு அரைப்படைப்பாக காட்டப்படுது. இந்த மாதிரி அம்சங்களை வந்து நீங்க தொடர்ந்து ஒரு ஆய்வாளர்களுடைய கருத்தோடு சொல்லி கொண்டு போனீங்கன்னு சொன்னா பொருத்தமா இருக்கும். இந்த வினாவும் வரக்கூடாதுன்னு இல்லை, வந்தாலும் அஹ் விவரமாக எழுதுவதற்கு போதுமான விஷயங்களை நான் உங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறேன். சுருக்கமாக அஹ் குதிரை தலையும் மனித உருவமும், காலம், இடம், நூற்றாண்டு, பாணி, நூடகம், நுட்ப முறைகளை பற்றி எல்லாம் நீங்க சொல்லலாம். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவான செதுக்களுடைய காணக்கூடிய பண்புகளை நீங்க சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். இந்த இப்படியான வினாக்களும் வரலாம். ஏன்னா கற்பாறை கற்தகடோட ஊடகமாக கொண்டு அமைக்கிற விதத்தை நீங்க சொல்லலாம். அஹ் முக உடல் பாவங்கள், தளத்துக்கு பொருத்தமான சம்பவங்கள், புடைப்பு நுட்பங்கள் எல்லாம் வச்சு நீங்க விளக்கப்படுத்தலாம். இதுவல்லாம இங்க ஏராளமான சிற்பங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த சிற்பங்களையும் நாங்க பார்க்கலாம். அப்சரா உருவங்கள் எல்லாம் இங்க துவாரபாலகர்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்குது.